ஒன்பது அறிவிப்பில் இது முக்கியமான அறிவிப்பாக திமுக தரப்பில் சொல்லப்பட்டாலும் அந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் வந்து போச்சு, இப்போ இந்த டைமில் ஜாக்டோ-ஜியோ போராட்டம் நடத்துறாங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுங்கிறதுனால அவங்க கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அரசு ஊழியர்களுடைய தேவை இருக்கிறதுனால, இந்த இடம் நிரப்பப்படாததுனால மிகப்பெரிய ஒரு வேலை பளுவை வந்து அரசு ஊழியர்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. பல அரசு ஊழியர்கள்லாம் சமீப காலங்களில் தற்கொலை செய்யக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நம்மளால செய்திகளில் பார்க்க முடிந்தது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம். பணி நிரந்தரமே செய்யப்படாம பல லட்சங்களுக்கு பேரம் பேசி விலையை விலையை நிர்ணயிச்சு லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி வேலை வாங்கக்கூடிய வேலைகள்லாம் நடக்குது. இதையெல்லாம் முறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று சட்டமன்றத்தினுடைய அறிவிப்பு அதில் என்ன வந்துச்சு அப்படின்னா, தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அந்த நிதி பகிர்வு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம், அந்த அவங்க சொன்ன அந்த ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்களுக்கான நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்களை பற்றியெல்லாம் க காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்துச்சு. நடந்ததனுடைய இறுதி கட்டமாக ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதில் வெளியிட்டதனுடைய அந்த ஒன்பது அறிவிப்பில் எந்த அளவுக்கு அது வந்து ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாகவே எழுந்திருக்கிறது. சும்மா கண் துடைப்பா இந்த வேலையை பார்த்துருக்கிறாங்க தேர்தல் நெருக்கத்தில் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுகிறது. இன்றைய செய்தி ஊடகங்கள் கூட சலுகை மழை, அந்த மழை, இந்த மழை, கோடை மழைன்னு ஏகப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி இதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒன்பது அறிவிப்புகளுமே மிகப்பெரிய அளவில் ஏதோ சாதனை புரிஞ்சிட்டதெல்லாம் திமுகவை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள்லாம் பேசுவதெல்லாம் பார்க்க முடிகிறது. சரி, அந்த ஒன்பது அறிவிப்பில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஒன்பது அறிவிப்பில் முக்கிய அறிவிப்பு, முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னா, அந்த ஈட்டிய விடுப்பு விடுப்பு எடுக்கிறாங்க, அதனுடைய சரண்டர் செய்து பணப்பலன் பெறும் நடைமுறை. அதாவது இந்த பணப்பலன் சரண்டர் விடுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் முழுக்க வேலைக்கு வரக்கூடியவங்களுக்குன்னு பதினஞ்சு நாள் அரசு ஊழியர்களுக்கு லீவு கொடுப்பாங்க. அந்த லீவ் எதுவுமே பயன்படுத்தாமல் அதை தக்க வச்சிருக்கிறவங்களுக்கு வருது வருடத்தின் இறுதியில் அவங்களுக்கான தொகையை கொடுப்பாங்க. அந்த தொகை தான் இந்த ஈட்டிய விடுப்பு சரண்டர் செய்து கொடுக்கக்கூடிய அந்த விடுப்பு தொகை. இந்த தொகையை பற்றி பேசியிருந்தார். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, கடந்த கொரோனா காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையின் கீழான ஆட்சி நடக்கும் பொழுது இது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ஏன்னா மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்தாங்கன்ற காரணத்தாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்ப நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு திமுக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு இருபத்தி அஞ்சு இப்போ வரைக்குமே நான்கு இடைப்பட்ட நான்கு ஆண்டுகள்ல எப் எங்கேயுமே அந்த அறிவிப்பு கொடுக்கவே இல்லை. இதுல வந்து ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் வந்து தொடர் போராட்டங்கள், அவங்க நம்ம ஜாக்டோ-ஜியோ கூகுளில் தட்டினாலே வெறும் போராட்டம் செய்தி மட்டும்தான் வரும். அவ்வளோ போராட்டங்கள் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய விளைவாக கடந்த மார்ச் இருபத்தி மூணுல ஒரு போராட்டம் நடத்தினாங்க. ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் போராட்டம் நடத்தினாங்க. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இணைந்து நடத்தக்கூடிய அந்த போராட்டத்தில் உண்ணாவிரத போராட்டமாக அது நடத்தப்பட்டது. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெருவாரியான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அரசுக்கு எதிரான கோஷங்களை வச்சாங்க. கோஷங்களை வச்சதோட சேர்த்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, முத இன்று இன்று முதல்வராக இருக்கக்கூடியவரை எதிர்க்கட்சி தலைவராக மாற்றினாதான் இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற தீர்வு கிடைச்சிச்சுன்னா நாங்கள் அதையும் பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் விடக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து இந்த போராட்டத்தை நடத்துனாங்க. இதனுடைய எதிர் விளைவாகத்தான் இப்போ இந்த அறிவிப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் வைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா, இந்த அறிவிப்பை பொறுத்த அளவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த மார்ச் மாதம் பட்ஜெட்ல இந்த சரண்டர் விடுப்பு, இந்த விடுப்பு பதினஞ்சு நாள் விடுப்பு இருக்குல்ல, இதுக்கான தொகையை விடுவிக்கக்கூடிய வேலையை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது, அடுத்த வருஷம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு இந்த ஆறு மாசத்துக்குள்ள நாங்கள் பண்ணிடுவோம்னு சொல்றது என்பது தேர்தல் நெருக்க, அவங்களுக்கு தேர்தல் நெருக்கடியில வந்து மிகப்பெரிய பிரச்சனை சந்திச்சிட்டு இருக்காங்க. அதே போல பல்வேறு போராட்டங்கள் நடந்துருக்கு, இதெல்லாம் நம்ம தலையில வந்து விடிஞ்சிடுமோன்ற பயத்தினால தான் திமுக அரசு நீ வந்து அப்படியே ரொம்ப சீக்கிரமா இந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஏன் இதை நீங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கலன்ற கேள்வியும் வைக்கப்படுகிறது. இப்போ அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நாங்கள் இதை செயல்படுத்துவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்படி செயல்படுத்துறதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் இதுல வந்து சொல்லப்படுது. இது ஒரு ஏமாத்து வேலை தான், இது ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ண போறதில்ல, ஒரு ஏமாத்து வேலையா பார்க்கறாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல கூடுதலாக என்ன அப்படின்னா, இந்த கலை யதார்த்தம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் நெருக்கம் வந்து போச்சு, அதனால இவங்க வந்து இந்த அறிவிப்பை உடனே வெளியிடுறாங்க, இதுல வேற ஒன்றும் பெருசா அப்படி பெரிய சாதனையெல்லாம் இதுல ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரியும் விமர்சனம் வைக்கப்படுகிறது. இந்த ஒன்பது அறிவிப்புல இது முக்கியமான அறிவிப்பா திமுக தரப்புல சொல்லப்பட்டாலும் அந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் வந்து போச்சு, இப்போ இந்த டைம்ல ஜாக்டோ-ஜியோ போராட்டம் நடத்துறாங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா மாறுங்கிறதுனால அவங்க கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாங்க. அடுத்ததாக இந்த அகவிலைப்படி, அதாவது அகவிலைப்படி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அரசு ஊழியர் ஒரு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அந்த சம்பளத்தினுடைய பேஸான ஒரு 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 ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா ஒரு அவருக்கான பேஸ் இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா அந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த படிக்காசு மாதிரி கொடுக்கக்கூடிய இதுதான் ஒரு நாளைக்கு அந்த விலைவாசி உயர்வு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கக்கூடிய தொகை தான் அகவிலைப்படி. அந்த அகவிலைப்படி வந்து நாங்கள் ரெண்டு சதவீதம் உயர்த்திட்டோன்ற மாதிரி அந்த அறிவிப்புல கொடுத்துருக்காங்க. இது வருஷம் வருஷம் எல்லா அரசுகளுமே மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். இதுல ஒன்றும் புதுசாலாம் எதுவுமே கிடையாது. அதனால இதையும் மிகப்பெரிய சாதனையெல்லாம் பேசக்கூடிய அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. இது அரசினுடைய கடமை. இந்த கடமையை செஞ்சதுக்கு மிகப்பெரிய அப்படியே கிரீடம் வைக்கக்கூடிய அளவுக்குலாம் எதுவும் பண்ணலைங்கிற மாதிரி விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு. அதே போல திருமணத்துக்கான கடன், திருமண முன்பணம் அஞ்சு ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்பது உட்பட கிட்டத்தட்ட இந்த ஒன்பது அறிவிப்புல திருமண கடன் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அஞ்சு லட்ச ரூபா உயர்த்தி கொடுக்கறதாகலாம் சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் கடன் மட்டுமல்லாமல் பண்டிகைக்கான முன்பணம், வட்டி இல்லாத கடன்களை வழங்கக்கூடிய அறிவிப்புகள்னு சொல்லி ஏகப்பட்ட அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு அர்த்தமற்ற அறிவிப்புகளாக தான் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே அவங்க வைக்கக்கூடிய விமர்சனம். ஏன்னா இப்போ வெளியிலிருந்து ஒரு அரசு ஊழியரை பார்க்கும்போது, ஒரு சாதாரண ஒரு லேமன் அரசு ஊழியரை பார்க்குறாரு அப்படின்னா, உனக்கு என்னப்பா நீ வந்து கவர்மெண்டாக ஆஃபீஸில் வேலை செய்கிற, நீ நினச்ச நேரத்துக்குலாம் லீவ் எடுக்கலாம், உனக்கு எல்லா லீவும் இருக்குது, உனக்கு எல்லா சலுகைகளும் வழங்கப்படும்ன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை, அதாவது அரசு ஊழியர்களையும் பாமர மக்களையும் மோத விடக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு அரசு செஞ்சிருக்கின்ற மாதிரி விமர்சனங்களும் வைக்கப்படுகிறது. அது கடனாக தான் கொடுக்கப்படுது. அவங்களுக்கு வந்து மொத்த பணமாக வந்து இலவசமாக கொடுக்கல, கடனாக கொடுத்துருக்காங்க. கடனை அவங்க தான் கட்டி ஆகணும், வேற வழி கிடையாது. இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அரசு இவ்வளோ பண்ணு பார்த்தீங்களா, நமக்கு ஒன்றுமே பண்ணலை, இப்படி தான் அவங்க பாயிண்ட் அவங்க அவங்க மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆகும். இந்த வேலையை ஏன் செய்றீங்கன்ற கேள்வியும் இந்த விவகாரத்தில் கேட்டிருக்கிறாங்க. அடுத்ததான் முக்கிய இதில் இடம்பெற வேண்டிய முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த ஜாக்டோஜியோ அமைப்பினருடைய தொடர் போராட்டத்தின் மூலமாக அவங்க கேட்டது என்ன, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற கோரிக்கையை தான் கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய அந்த இறுதி ஆட்சி காலகட்டத்தில் இருந்தே வைக்கப்பட்டிருந்த ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை பற்றி இப்போ வரைக்குமே யாருமே எதுவுமே வாய் திறந்து பேசலங்கிறதா மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. என்ன கேட்குறாங்களோ அதை செய்யறதை விட்டுட்டு கேட்காத விஷயங்களையும் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்க விஷயங்களையும் செய்ய அதை ஒரு அறிவிப்பாக கொடுத்து ஏதோ சாதனையாக பேசுறதுங்கிறது எந்த வகையில் அது சரிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா ஒன்னே ஒன்று தான், இந்த பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தை நீங்கள் அறிவிச்சிங்கனாலே போதும், எங்களுக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சுங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தலைமையின் கீழ் அந்த சட்டப்பேரவையில் நடந்த அந்த விவாதங்களில் வருகின்ற செப்டம்பர் இறுதி வரைக்குமே வந்து ஒரு குழுவை போட்டு அந்த குழுவுடைய ஆய்வு செஞ்சு ஓய்வூதியம் திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சு அது எந்த அளவுக்கு பாசிபிள் எந்த அளவுக்கு பாசிபிள் இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சு செப்டம்பர் இந்த வருகின்ற செப்டம்பர் முப்பதுக்குள்ள தாக்கல் செய்யணுன்ற மாதிரி அந்த அறிக்கையை தாக்கல் செய்யணுன்ற மாதிரி அந்த குழுவுக்கு ஒரு பொறுப்பை போட்டிருக்காரு. அந்த குழுவினுடைய அறிக்கையை வைத்து தான் முடிவெடுக்கப்படுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழே பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகி இருக்குது. அவங்க கேட்குறாங்க, ஓய்வூதிய திட்டத்தின் கீழே எனக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து மிகப்பெரிய அளவில் குழு போட்டு ஆய்வு பண்ணி இதெல்லாம் செஞ்சு தான் நீங்கள் கொடுக்கணுன்ற அவசியம் உங்களுக்கு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே ஆட்சி பதவி ஏற்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க திமுக அரசு வந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினருடைய ஓய்வூதிய திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதுல வந்து எந்த ஒரு குழுவையும் நீங்க கேட்கல, எந்த ஒரு அறிக்கையும் நீங்க வாங்கல, எந்த ஒரு ஆய்வும் நீங்க செய்யல. ஆனா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெறும் அஞ்சு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவம் ஒரு அரசு ஊழியர்களுக்கு, ஒரு ஆண்டாண்டு காலமாக வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஏன் நீங்க கொடுக்க மறுக்கிறீங்கிறதா இங்க அவங்க வைக்கக்கூடிய கேள்வி. இப்ப இவங்க வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினருடைய தேவை தான் முக்கியமே தவிர உங்களுடைய தேவை எங்களுக்கு இல்லைங்கிறத சொல்ல வராங்களாங்கிற கேள்வியும் வைக்கப்படுகிறது. இந்த ஒன்பது அறிவிப்புல சில அறிவிப்புகள் வரவேற்பு வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்புகளாக இருந்தாலும் பெருவாரியான அறிவிப்புகள் முழுவதுமாகவே கண்துடைப்பாகத்தான் சொல்லப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஏற்கனவே சொன்னது போல இல்ல கவனிக்க தவறான சில விஷயங்களும் இதுல இருக்கு. இதையெல்லாம் அரசு ஏன் கண்க அது கண்ணும் காணாமல் இருக்குங்கிற கேள்வியும் வைக்கப்படுகிறது. அதாவது அரசு துறையில மட்டுமே இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அரசு துறையில ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வேலை ப பணியிடங்கள் வந்து காலியா இருக்கு. இதையெல்லாம் நீங்க நிரப்பியிருந்தாலே இன்னைக்கு ஆறு லட்சம் பேருக்கான வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கும். பல பிரச்சனைகளை நம்ம வந்து சரி செஞ்சிருக்கலான்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. வேலை வாய்ப்பு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நியமிக்கல, செவிலியர்களுக்கான அந்த ஆசிரியர் நியமன போராட்டம் சொல்லி ஏகப்பட்ட போராட்டம் நம்ம பார்த்துட்டோம். அதெல்லாம் நீங்க ஏன் இன்னுமே பண்ணல? ஏன்னா அரசு ஊழியர்களுடைய தேவை இருக்கிறதுனால, தேவை அந்த இடம் நிரப்பப்படாததுனால மிகப்பெரிய ஒரு வேலை பளுவை வந்து அரசு ஊழியர்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. பல அரசு ஊழியர்கள்லாம் சமீப காலங்களில் தற்கொலை செய்யக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நம்மளால செய்திகளில் பார்க்க முடிந்தது. இதெல்லாம் நீங்க செஞ்சிருந்தா இதை தவிர்த்திருக்கலாம் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. இதை ஏன் கவனிக்கல அப்படிங்கிற கேள்வியும் கேட்கறாங்க. அதே போல அரசு பள்ளி கல்லூரி நிர்வாகங்கள்ல ஆயிரக்கணக்கான வேலை பணியிடங்களும் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த பணியிடங்களும் நிரப்பப்படுவதை குறித்த எந்த ஒரு அறிவிப்புமே இதுல வந்து கொடுக்கப்படலை. தலைமை ஆசிரியர்களை நியமிக்கிறதா இருக்கட்டும், ஆசிரியர்களை நியமிக்கிறதா இருக்கட்டும், இதை பற்றியான எந்த அறிவிப்புகளுமே கொடுக்கப்படலையே ஏங்கிற கேள்வியும் இது இந்த ஒன்பது அறிவிப்புகளில் வைக்கப்படுகிறது. அதே போல பல வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்களுக்குரிய பகுதி அவங்களுடைய பணி நிரந்தரம் குறித்து ஏன் நீங்க இந்த அறிவிப்புல எதுவுமே சொல்லலை? இந்த கௌரவ விரிவுரையாளர்களுடைய நிரந்தர படி கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிரந்தர ஊதியம் குறித்து ஏன் எந்த ஒரு அறிவிப்புமே சொல்லப்படலைங்கிற கேள்விகளும் வைக்கப்படுகிறது. இந்த இரவு காவலர்கள், துப்புரவு பணி செய்யக்கூடியவங்க, தூய்மை பணி செய்யக்கூடியவங்க எல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆட்களே இல்லாம பல அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து அல்லாடிக்கிட்டு இருக்கு. வெறும் குப்பை மேடு மாதிரி இருக்கக்கூடிய பல அரசு பள்ளிக்கூடம் நம்மளே கண் கூட பார்க்க முடியும். அங்கெல்லாம் அந்த பணி நியமனம் செஞ்சீங்கன்னா அந்த அந்த பள்ளிக்கூடத்தையும் நல்லபடியாக பா பாதுகாக்கலாம், பராமரிக்கலாம். அந்த நபர்களுக்கும் நீங்க வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்குமே. அதை பற்றி அறிவிப்பு ஏன் இல்லைங்கிற கேள்வியும் வைக்கப்படுகிறது. அதே போல வெறும் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாசத்துல ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து சில பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள்ல அடிமாட்டு கூலிக்கு கூலிக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆட்களை நியமனம் பண்ணி அங்க தூய்மை பணி கூடிய செய்யக்கூடிய வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு பத்தாயிரமாவது நீங்க மாச சம்பளம் கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்தை எங்கேயாவது எப்படியாவது மேம்படுத்திப்பாங்கல்ல. அதை பற்றி ஏன் எந்த அறிவிப்புமே நீங்க கொடுக்கலன்ற கேள்வி வைக்கப்படுகிறது. மாசம் வந்து நாங்க கலைஞர் அந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம்னு சொல்லி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, அது சம்பந்தமாக சமீபத்தில் ஒரு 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 மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல திமுகவினுடைய இந்த வழக்கறிஞர் பிரசன்னா அவர் பேசும்பொழுது ஒரு ஒரு வயசான பெண்மணி கேட்குறாங்க, ஆயிரம் ரூபாய் நான் மூக்குத்தி வாங்கிட முடியுமான்னு. அவங்கள வந்து டாமினேட் பண்ற அளவுக்கு ரொம்ப அறிவுபூர்வமாக பேசக்கூடிய பிரசன்னா இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்னு நமக்கு தெரியல. மூக்குத்தி வந்து உங்களுக்கு முக்கியமான விஷயமாலாம் கேட்கறாங்க. சாதாரண ஒரு மூக்குத்தியுடைய விலையே ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது. பதினெட்டு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி நாலு கேரட் ஐயாயிரத்துல இருந்து ஆரம்பிக்குது. அவங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் ஒரு மூக்குத்தி வாங்கிடுமான்னு கேட்டால் அவங்களுடைய அடிப்படை ஆசையே அதுதான். ஒரு தங்கம் வாங்குறதுங்கிற எல்லாருடைய ஆசை. நீங்க கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசையெல்லாம் இல்லை. சாதாரண ஒரு பேசிக்கான நீடு, அதை கூட எங்களால் செய்ய முடியல. இந்த ஆயிரம் வச்சு நாங்கள் என்ன பண்ணணுன்ற ஒரு கேட்கக்கூடிய கேள்வியினுடைய தோரணை அவங்க புரிஞ்சுக்காம இவருடைய அறிவார்ந்த அவங்க எவ்வளவு பெரிய பிரில்லியன் தெரியுமாங்கிற மாதிரி அவங்கள எதிர்கேள்வி கேட்டு மடக்கக்கூடிய வேலை செய்வார். அவருக்கு அவர் இந்த இதுக்கான பதில் கொடுப்பாருங்கிறதா இப்போ நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. அதே போல இந்த சத்துணவு வேலை செய்யக்கூடிய இந்த ஆயா, அதே போல அதில் ஆரம்பிச்சு இந்த பேராசிரியர்கள் வரைக்குமே பணி நிரந்தரமே செய்யப்படாம பல லட்சங்களுக்கு பேரம் பேசி விலையை விலையை நிர்ணயிச்சு இந்த ஊழல் லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி வேலை வாங்கக்கூடிய வேலைகள்லாம் நடக்குது. இதையெல்லாம் முறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க. ஆனால் இந்த எந்த கேள்விக்குமே எந்த ஒரு பதிலும் இந்த அறிவிப்புகளில் வரல. இதில் இன்னும் சொல்ல போனால் அவங்க கேட்கக்கூடிய முக்கியமான ஓய்வூதிய திட்டங்கள் பற்றியோ முக்கியமான அவசர திட்டங்கள் பற்றியோ தேவைகள் பற்றியோ எந்த ஒரு அறிவிப்புமே வரல. வெறும் கண் துடைப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லப்படல, ஏதாவது என்னை பற்றி பெருமையாக பேசுற, என்ன பேசுறதுன்னு எதையாவது சொல்லியாங்கிறோம்ல, அந்த மாதிரி எதையாவது கொடுக்கணுமேன்னு சொல்லி எலெக்ஷன் நெருக்கத்தில் இருக்கிறோம்னு சொல்லி எதையாவது கொடுப்போம்னு சொல்லி கொடுத்த கொடுக்கப்பட்ட அறிவிப்புகளாக தான் இது பார்க்கப்படும். இதனால மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுது, இல்லை இதனால மிகப்பெரிய அளவுக்கு திமுக அரசுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும், இது மிகப்பெரிய சாதனையான திட்டங்கள்னு சொல்லி பெருமை பெருமை அடிக்கக்கூடிய எந்த ஒரு அறிவிப்புமே இதில் இடம் பெறலை அப்படிங்கிறத தான் இந்த ஒன்பது திட்டங்களில் வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம். இந்த விமர்சனத்துக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்கன்றதை பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.